ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசன் மதிப்புக்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்? கடகராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோ பாருங்க. எனது மதிப்புமிக்க பேராசன் அவர்களுடைய கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தான் ஜோதிட பலன்களே இருக்கு. கோல்சார பலன்களாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட ஜாதக பலனாக இருந்தாலும் சரி, அதுலதான் பலன்கள் இருக்கு அப்படின்னு அடிக்கடி நான் சொல்லிட்டு வரேன்னா அதுலதான் இருக்கு. அதை என்னோட பார்க்கக்கூடிய உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளிமாநிலத்தில் உள்ள வெளிநாட்டில் உள்ளவர்கள் அறிவார்கள். ப்ரிடிக்ஷன் ஒரு காலம் பார்த்தா அடுத்து பார்ப்பாங்க. குடும்ப ஜாதகங்களை சேர்த்து பார்க்கும்போது வெகு துல்லியமா இருக்கலாம். திருமண பொருத்தம் பார்க்குற விதமே நான் பார்க்குற விதமே வேறங்க. பத்து பொருத்தம்ங்கிறத அமைப்பு, அதாவது ஆமா, பத்து பொருத்தம் அமைப்பே இல்லை. அனுகூல பொருத்தத்துல திருமண வாழ்வின் தரத்தையும் சொல்றேன். தசாபுத்தி ரீதியாக நல்லா வாழ்றாங்க, அவங்களுக்கு சில இடர்பாடுகள் வருமாங்கிறது தசாபுத்தி தெரியும். மாப்பிள்ளை ஜாதக ஆண் ஜாதகத்துல லேசான ஒரு ஒரு பின்னடைவு இருக்கிற மாதிரி இருக்கும் பொழுது அங்கே ராகு எல்லாம் சம்பந்தப்பட்டா, அனைத்து கிரகங்களும் சம்பந்தப்பட்டா கொஞ்சம் பலன் எடுக்கிறது கொஞ்சம் சிரமம், நிறுத்திடலாம், கொஞ்சம் சிரமம். அந்த நேரத்தை அந்த பீரியடை அப்படியே பெண் ஜாதகத்துல வாழ்க்கை துணை ஜாதகத்துல அந்த பீரியடை துல்லிதம் எடுத்தோம்னா அதுல விட தெரியும். இப்படிலாம் பார்த்து தாங்க திருமண பொருத்தம் பார்க்கிறேன். என்னுடைய Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல போனீங்கன்னா தெரியும், மனித வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் வீடியோ போட்டிருக்கேன். ஆயிரத்து நூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் பார் பாருங்கள், பயன்பெறுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினா அடுத்தடுத்து நீங்க பார்க்கக்கூடிய வீடியோக்கள் உங்கள் பார்வைக்கு வரும். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி. இப்ப கடகராசிக்கு பார்ப்போங்க. கடகராசி வருட பலன்கள், கோச்சார பலன்கள் எல்லாருக்கும் கரெக்டா நடக்குமா? அதை உணர தெரியாமத்தான், இந்த பிரித்து சொல்ல தெரியாமத்தான் ஜோதிடர்கள் வந்து அதுல பேராசிரியர், மதிப்புக்குரிய பேராசிரியர் தடுமாறுறாரு. கோச்சார பலன்கள் சொல்பவர்கள்லாம் நுட்பமானவர்கள் அவருக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு போயிட்டார். அவருக்கு அதாவது இந்த சுபத்துவ கருத்துக்களுக்கு எதிர்த்தா எதிராக போராடுறவங்க ஒரு வகையில நம்ம எப்படி எடுத்துக்கிடுவோமே, அவங்களுக்கு அதுதான் தெரியுங்கிறத அவங்களே வெளிப்படுத்திட்டாங்க. என்கிட்ட இவ்வளவுதாங்க இருக்கு, ஒரு நபர் என்கிட்ட இவ்வளவு பணம் தாங்க இருக்கு அப்படின்னு காட்டுறது மாதிரி எங்கிட்ட இந்த மாதிரி நுட்பங்கள் தான் என்கிட்ட இருக்குன்னு காட்டுறாங்க. சந்தோஷம். இப்ப யாருக்கு கோச்சார பலன்கள் ஒரு ஆக்டிவேஷன் செய்யும்? வருஷ பலன்களை எடுத்துக்கிட்டோம். இப்ப யாருக்கு? நிறைவாக உள்ள கடகராசி அன்பர்களுக்கு அல்ல. ஒளியோடு ஒளி, பேரொளியோடு ஒரு ஒளி சேரும் பொழுது வித்தியாசம் தெரியாதுங்க. ஒளி இல்லாத இடத்துல ஒளி சேரும் போதோ, குறைவான இடத்துல ஒரு லைட் வீட்டுல எரியுது, இன்னும் கொஞ்சம் வெளிச்சம்னா பக்கத்துல உள்ள ஆயிரம் வருஷ பல்பை தட்டி விடுறது மாதிரி அந்த ஒளியோட ஒளி கூடும் போது இது ஆக்டிவேஷன் ஆகும், உணரலாம். லைட் சின்னதா இருக்கும் போது பெரிய ஒளியை போடும்போது நம்ம உணர்றோம்ல. வீடு கூட விளக்கரியும் போது கூட இன்னொரு விளக்கத்தை விளக்க போட்டும் போது வித்தியாசத்தை நம்ம பார்க்க முடியுமா? இவ இந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கிறீங்க, உங்களுக்கு புரியாதவங்களுக்கு இது புரியும். இப்ப நடுத்தர யோகம் கம்மியா இருக்கக்கூடிய ஜாதகர்கள், அன்றாடம் உழைத்து பிழைக்கக்கூடிய ஜாதகர்கள் இது சரியா இருக்கும்.
அந்த வகையில தான் சொல்லிட்டு வர்றேன். இப்ப கடகராசி என்பது பார்ப்போங்க. கடகராசி இப்ப பன்னெண்டாம் பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்காரு. இது வரைக்கும் செலவுகள் நடக்கும்னு அர்த்தம். உங்க ஜாதகத்துல செலவுகளை குறிகாட்டி நீங்க சம்பாத்தியம் இல்லாம இருந்தீங்கன்னா கடன் வரும். பன்னெண்டாம் இடம் வெளிச்சமாகி நீங்க திறன் இல்லைன்னா செலவு செய்ய எண்ணுவீங்க, செலவழிக்க முடியாது. உணர்ந்து பாருங்க, கரெக்டா இருக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புல உங்களுக்கு நிறைவான தசாபத்தி இருந்தா வெளிநாடு போயிருப்பீங்க. இல்லைன்னா வெளிநாடுக்கு முயற்சி செய்து அப்படியே ஃபெயிலியர் ஆயிருக்கும். இது போன அஞ்சாவது மாசம் வரைக்கும் உள்ள பலன். இருபத்தாறுல தான். இப்ப அஞ்சாவது மாசத்துக்கு மேல குரு ராசிக்கு வராருங்க. நீங்க ஃப்ரெஷ்னஸ் ஆக போறீங்க. முகமலர்ச்சியோட ஒரு அன்றைய நாள் எந்திரிச்ச உடனே அப்படி கடை கடன் வேலையில பாக்குற மாதிரி வரும். அது உங்க ஜாதகத்துல லக்னாதிபதி வலுவை பொறுத்து அதை சொல்லணும். இந்த பின்னடைவான ஜாதகத்துல கூட என்ன நடுத்தரமான யோக ஜாதகம் சொல்லணும், அதுல கூட உங்க லக்னாதிபதி ராசி எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு இதோட கனெக்ட் பண்ணுங்க, கரெக்டா இருக்கும். சரி, எது எப்படியோ இரண்டாம் தர அந்த மாதிரி பொருளாதாரத்துல சில விஷயங்கள்ல பின்னடைவாகக்கூடிய ஜாதகத்துல ராசியில வர்றது உங்களுக்கு கூடுதல் அமைப்பு. நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷா இருப்பீங்க ஒரு வருஷம். சரியா? இந்த வருஷம் முழுவதும். சரி, பார்க்கிற பார்வையை பார்க்கணும்ல. அஞ்சாம் இடம் அழகா சொல்லலாம், அதிர்ஷ்டம் செயல்படும். அதிர்ஷ்டம் இல்லாத ஜாதகத்துல அதிர்ஷ்டம் செப்பரேட்டா செயல்படும். அந்த வெளிச்சம், அதிர்ஷ்ட வெளிச்சம் எரியாத வீட்டுல இப்பொழுது கூடுதலா வெளிச்சம் ஒரு வருஷத்துக்கு எரியும். உங்க தசா புத்தி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த பலன் சொல்லணும். குழந்தை பிறக்கும், குழந்தை இல்லாத ஒரு குழந்தை பிறக்கும். குழந்தைகளுக்கு வேலை, வயசுக்கு தக்கன பலன். குழந்தைகளுக்கு வேலை இல்லாத அமைப்புல சின்ன பிள்ளைக்கு போய் குழந்தைன்னு சொல்லக்கூடாது, அவருக்கு அதிர்ஷ்டம் செயல்படும், அப்பாவுக்கு அது ஃபார்ம் ஆகும். பதினாறு பருவ வயசுல உள்ளவங்களுக்கு ஆண் பெண்ணுக்கு திருமணம், குழந்தை பிறக்குங்கிற அமைப்புலையும் திருமணம் நடக்கும். திருமணம் நடந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தெய்வ தரிசனம் கிடைக்கும். குலதெய்வத்துக்கு வந்து நேர்ச்சை வச்சு போக முடியாத சூழ்நிலை இருக்கு, பொருளாதாரத்திலேயோ எப்படியோ நேர்ச்சை இருக்கக்கூடிய அமைப்புகள் நிறைவேறும். அதிர்ஷ்டம் வந்துருச்சு அஞ்சாம் இடம். அடுத்து ஏழாம் இடத்தை பார்க்குது. கண்டிப்பா இப்ப அஞ்சாம் இடத்தை இந்த ஏழாம் இடத்தை வச்சு திருமண உறுதி அப்படின்னு சொல்லிடலாம். குழந்தை பிறப்புக்கு ஆக போகுங்கிற அமைப்புலையும் திருமணம் நடக்கும்ங்கிறத ஏழாம் இடத்தை பார்க்குது. பங்கு தொழில் செய்வீங்களா? மிக பங்கு தொழில், அதாவது நம்மதான் சரியில்லை, ஒரு வலுவான ஆள்கிட்ட அவர் வந்து நம்மளை கூப்பிட்டு ஒரு பங்கா போட்டுக்க, உடல் உழைப்பு தான் நான் வந்து பணம் போடுறேன்னு சொல்லுற அமைப்பு வந்துச்சு பாருங்க, அதுக்கு இது சரியாக இருக்கும். ஏழாம் இடத்தை பார்க்குதா அந்த அமைப்புங்க. அப்புறம் ஒன்பதாம் இடத்தை பார்க்குது பாக்கியங்கள். தந்தையார்னா உங்களுக்கு தந்தையார் இப்ப இருக்காருன்னு கேட்கணும். மழை மழைன்னு அடிச்சு விடக்கூடாது. உங்க ஜாதகத்துல நிறுத்தி நிதானமா சொல்றேன் பாருங்க. உங்க ஜாதகத்துல தந்தை தந்தையா இருக்காரா, தந்தை பிரயோஜனம் இல்லாம இருக்காரா, மிகுந்த அமைப்போட இருக்காரா அப்படிங்கிற அமைப்பை எடுத்துக்கிட்டு பலவீனமான ஜாதகத்திலையும் தந்தையார் அமைப்பு நல்லா இருக்கும். சிலதுல அவர் மட்டும் நல்லா இருப்பார். அவர் ஓடா தேய்ந்து உழைத்து பிள்ளைக்கு இந்த ஜாத ஒரு பிள்ளைகளுக்கு கடைசி வரைக்கும் உதவுவார், கல்யாணம் பண்ணி கொடுத்து உதவுவார், ஆணோ பெண்ணோ. இந்த சமாச்சாரம். இப்ப இந்த ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கு பார்த்தீங்களா? ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்தை கெடுக்கும். சனி எங்க இடத்துல இருக்கோ கெடுக்குமுங்க, காரகம். அதை புரிஞ்சுக்கிற மாட்டாங்க மக்கள். இந்த இடத்துல இப்ப உச்சகுரு லைட் அடிப்பாரு, அடிக்கும் போது பாக்கியங்கள் கிடைக்கும். தந்தையாருடைய பூர்வீக சொத்துல வீடு கட்டுறது, பூர்வீக விஷயங்களை விட்டு நமக்கு வரவாவது, பங்காளிகளுடைய சமாச்சாரம், இதுவும் தெய்வ தரிசனம். அப்ப அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடம் வெளிச்சமா இருந்தா தெய்வ தரிசனம் நிச்சயம் உண்டு. பூர்வீகத்துல கோயில் கட்டுறது, சுயமா கட்டுறாங்களா அடுத்த உதவி வாங்கி கட்டுறீங்களாங்கிறது உங்க ஜாதகத்துல அமைப்பு. இப்படிலாம் இருக்கும்போது நல்ல நிறைவாகும், உங்க பாக்கியங்கள் கிடைக்கும். அனைத்தும் பாக்கியம், மனைவி பாக்கியம், மக்கள் பாக்கியம், தந்தையார் அவரும் பாக்கியம் தான், தாயும் பாக்கியம் தான், அனைத்துமே பாக்கியம். நம்மளுக்கு நம்மே பாக்கியம் நல்லபடியா இருக்கும். இப்ப சனியுடைய எடுத்துக்கிட்டோம்னா சனி ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. பாக்கியத்தை வந்து குரு பார்வை இருக்கிறதுனால நல்லபடியா இருப்பாரு. இந்த சனி இங்க இருக்க தொட்டிக்குமே குரு பாப்பாருங்க கண்டிப்பான முறையில. அப்ப வந்து இந்த ஒன்பதாம் இடத்து பலன் ஒரு வருஷம் வரைக்கும் இருக்குங்க, உன் பாக்கியத்தை கெடுக்காது. இப்ப அஷ்டம சனி சிம்மத்துக்கு இருக்குல்ல, அடுத்து சொல்ல போறேன். எட்டாம் இடத்தை பாக்குறதுனால ஒரு முன்னோட முன்னோட்டமா சொல்றேன். எட்டாம் இடத்துல குரு பாக்குறதுனால அவருக்கு அஷ்டம சனி இறுதி வரைக்கும் பெரிய அளவுல படுத்தாதுங்க. இது ஒரு கிஃப்ட். எல்லா நேரமும் இப்படி வராது. எல்லா அஷ்டம சனி நேரத்துலயும் இந்த குரு பார்க்க மாட்டாரு. ராகு எட்டுல இருக்குங்க, ஆரோக்கியம் குறைவுன்னு சொல்லக்கூடாது. வெளிநாட்டுக்கு போக தடுக்குதுன்னு நம்ம வெளிநாட்டுக்கு போறதை தடுக்குதா, ஆரோக்கிய கேடை கொடுக்குதா அப்படிங்கிறதுக்கு இந்த குரு ஒன்பதுல இருக்காரு பாருங்களேன். குரு அதாவது வெளிச்சம் வெளிச்சம் அடைஞ்சா தாங்க சனி நல்லா செய்வாரு. இப்ப இங்க சனி வந்து தனிச்சு இருக்கும் போது கூட அந்த எட்டாம் இடத்து பலன் நடந்திருக்கும். அது ஒரு ஜாதகப்படி வெளிநாட்டு தொடர்பு இருக்கா, அங்க போய் அவஸ்தைப்படுறீங்களாங்கிறது அந்த தசாபுத்தி படி. ஆரோக்கிய குறைவும் லேசா இருக்கத்தான் செய்யும், லேசா இருக்கு. ஏன்னா இந்த இடம் கொடுத்த சனி வந்து ஒன்பதுல இருக்காரு பாவத்தன்மை. இப்ப இந்த செவ்வாய் இங்க வர கோச்சாரத்துல வருவார் பாருங்க, வரும்போது அந்த டிஸ்டர்ப் ஆகும். நுணுக்கமா ஒவ்வொரு நாளும் நான் உணர்ந்துட்டு வர்றேன் என்னுடைய ஜாதகத்துல, வரக்கூடிய ஒரு ஜாதகத்துல நான் சொல்றேன், எக்ஸ்ட்ரா தான் சொல்றேன் சில பலன்கள். ராகு கேது வந்து ரெண்டுல இருக்காருங்க. அப்ப குடும்பத்துல வருமானம் இல்லையா? அப்படி இல்லை, குடும்பத்துல வருமானம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த சூரியனை வச்சு சொல்லணும். சூரிய அதனாலதான் நான் சூரியன் நிலையை எடுக்கல. மாதம் மாதம் வருவாரு அப்படிதான் சொன்னோம்னா வீடியோ நின்று போகும். அது நீங்களே கெஸ் பண்ணிக்கலாம். சூரியன் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்குது, சூரியன் நல்லா வரா, ஆதிபத்திய ரீதியா ராசிக்கு எப்படி எப்படிப்பட்டவர், ஆதிபத்தியம் அமைவு நிலை எப்படி இருக்குது, சிம்ம வீடு எப்படி இருக்கு, இப்படிதான் பார்த்துட்டு அந்த சூரியனுடைய அமைப்புகளை கால்குலேட் பண்ணிட்டு இந்த கேது நிலையை நம்ம எடுக்கணும். சரிங்களா? அப்ப இதை கேது இருக்கிறதா பெரிய பிரச்சனை. இருட்டு சின்னதா இருக்குங்க, ஒளி அளவா புரிஞ்சுக்கிறீங்க. ராகு கேது பாம்புலாம் மேலே இல்லை, அந்த ஒளி அளவுல நம்ம தெரிஞ்சுக்கணும். உருவகம் பாம்பா உருவகம்னா அந்த விஷப்புகை, அதுக்காக சொன்ன விஷயம் ராகு கேதுக்கள்.
அது மாதிரி இந்த ராகு கேதுக்கள் வந்து கவர்ற பலன்களை வெகுவா செய்யும், அசுரத்தனமா செய்யும். பாம்புகள் அப்படித்தானே, விஷங்கள் கொண்டது தானே, அது விரைவா நகல்றது தானே, அந்த மாதிரி அமைப்புல அதை சொன்னது விஷயங்கள். அப்ப இந்த அமைப்புல குழந்தை பிறக்கும், கல்யாணம் நடக்கும், பாக்கியங்கள் கிடைக்கும், இதுலயே எல்லாமே வந்துடும். ராசியிலே குரு இருக்கு, அனைத்து விஷயமும் சரி. வருமானம் பத்தி சொல்லல, கேதுன்னு நினைச்சீங்கன்னா ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கும். அதிர்ஷ்டம் செயல்படும் போது வருமானம் அதுல அடக்கம் தான். ஐந்தாம் இடம் வருமானம் கேதுதான் இருக்கு. சூரியன் நகர்வுக்கு தக்கன உள்ள அமைப்புல அவர் வந்து கெடுதலை செய்கிறாரா வளர்க்கிறாருங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோங்க. அப்ப இந்த கடகராசிக்கும் ஒரு அற்புதமான பலனாத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபதா இருக்க போது யாருக்கு நடுத்தர ஜாதகங்களுக்கு என்பதை நீங்க உணர்ந்துக்கிறீங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க தனிப்பட்ட முறையில நான் சொன்னது மாதிரி இந்த வாட்ஸ்அப் நம்ம தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக வழக்கத்தோடு உங்கள் ஜாதகத்தையும் கோல்சாரத்தையும் இணைத்து நீங்க பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அடுத்து சிம்ம ராசிக்கான பலன்களை பார்ப்போம். நன்றி.